ஓம் ஸ்ரீ மகா கணபதி மயான காளி மந்திராலயம் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் போன பதிவில் சொல்லியிருந்தது போல் அந்த அன்பரின் வீட்டுக்கே சென்று அங்கு மையோட்டம் பார்த்து அங்கு வேறு எதுவும் தீவினை தீய சக்திகள் எதுவும் இருக்கின்றதா என்ன என்பதை பார்த்து அந்த வீட்டில் ஒரு சிறிய யாகம் ஒன்று நடத்தி கழிப்பு பூஜைகள் எல்லாம் முடித்து மீண்டும் அந்த வீட்டிற்கு எந்த விதமான தீய கோளாறுகள் எதுவும் நடக்காமல் இருப்பதற்கு வாசல் வந்து அவங்க வேறு ஒரு வாசலை பயன்படுத்திக்கிருந்தாங்க. அந்த வாசல் வேணான்னு சொல்லி வேறு நம்ம அவருக்கு தகுந்த மாதிரி ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னொரு வாசல் ஒன்றை திறந்து விட்டு இந்த கழிப்பு பூஜைகள் எல்லாமே கழிப்பு திஷ்டி இதுகெல்லாம் எந்த விதமான தீய கோளாறுகளும் இனி நேராமல் ஆயுள் பலமும் இருக்கிற மாதிரி உடல் நலம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத போதும் இருப்பதற்காக வேண்டி பூஜைகள் எல்லாம் செய்து புனித நீர்கள் கொண்டு போய் அதில் சில இதுகள் நல்ல இதுகள்லாம் செய்து வீடு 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 முழுக்க தெளித்து வீட்டை சுற்றியும் தெளித்து விட்டு யாகங்கள்லாம் செய்து முடித்து பின்பு அந்த யாக தணலில் சாம்பிராணி, கருப்பு குங்குளியம், வெள்ளை குங்குளியம் மற்றும் மூலிகைகள் மூலிகைகள் மூலிகை பொடிகள் எல்லாம் சேர்த்து வீட்டுக்குள்ளும் வீட்டு வெளிப்புறங்களில் எல்லாம் காண்பித்து அவருக்கு உண்டான தெய்வங்கள் எல்லாத்தையும் அழைத்து எந்த விதமான இதுவும் நேராமல் அவருக்கு பாதுகாத்து தருவதற்காக வேண்டி பூஜைகள் சிறந்த முறையில் நடத்தி தரப்பட்டன. இதுபோன்று அன்பர்கள் யாருக்குமே தேவைப்பட்டால் பூஜைகள் செய்ய வேண்டியிருந்தால் நமது அலைபேசிக்கு அழைக்கவும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்து சிறப்பாக.